ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெயிலர் படத்தின் மாபெரும் வெற்றி கோலிவுட் இண்டஸ்ட்ரியே ஒரு கலக்கு கலக்குச்சுன்னா சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஜெயிலர் படம் வந்து பட்டி தொட்டியெல்லாம் வெளியாகி மரண மாஸ் காட்டியிருக்குன்னு சொல்லலாம். வசூலும் பெரிய ரெக்கார்ட் பிரேக் பண்ணி இருந்தது. மேலும் சன் பிக்சர்ஸ் இதுவரை இல்லாத அளவுக்கு சொகுசு கார் காசோலை கொடுத்து அமர்க்கலப்படுத்தி விட்டாங்க. இதனையடுத்து லோகேஷ் டைரக்ஷனில் அனிருத் இசையமைப்பில் கூலி படத்துக்கு வந்து தலைவர் ரஜினிக்கு வந்து பெரிய கூலியாக கொடுக்க முடிவு செய்துள்ளதாக கோலிவுட் வட்டாரத்தில் டாக் ஆஃப் the டவுனாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே வந்து ரஜினிக்கு தற்போது 260 முதல் 280 கோடி வரை சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஜினிக்கு எவ்வளவு கூலி கொடுத்தாலும் வசூலை வாரி குவித்து விடலாம் என சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பக்காவா ஸ்கெட்ச் போட்டிருக்கிறாரு. மேலும் வேட்டையன் படம் கூலி படம் வெற்றி பெற்று பாக்ஸ் ஆபீஸ் வசூல் அதிகரித்தால் தலைவருக்கு வந்து 300 கோடி வரை சம்பளம் உயரும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த 73 வயசுல வந்து சூப்பர் ஸ்டார் வந்து 300 கோடி ரூபாய் வாங்கினால் இதுவரை இந்திய சினிமாவில் எந்த ஒரு நடிகரும் வாங்காத சம்பளத்தை ரஜினி வாங்கினார் என்ற உண்மை வந்து யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா உண்மை தெரிய வரும் வேளையில பலருக்கும் தூக்கம் இல்லாமல் போய்விடும் என கோடம்பாக்கத்தில் பேசிக் கொள்கின்றனர். அப்புறம் என்ன சும்மாவா ரஜினினா சும்மாவா, ரஜினினாலே மாஸ் தான்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.